நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, இதில் TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மிக ஒரு முக்கியமான செய்தி இடம்பெற்றுள்ளது. அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆசிரியர் பணியை ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்திருக்கிற நண்பர்களுக்காக இதில் ஒரு அதிர்ச்சி செய்தி காத்திருக்கு. அதை தான் நான் இதில் படித்து சொல்கிறேன். என்ன விஷயங்கிறத பார்ப்போம். தகுதித் தேர்வு பணி நியமன தாமதம் மற்றும் கொரோனா காரணமாக பிஎட் கல்லூரிகளில் சரிந்து வரும் மாணவர் சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள விவரங்கள் கொடுத்துருக்குறாங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தகுதித் தேர்வு எழுதி பணி நியமனத்துக்காக நிறைய பேர் காத்திருக்கிறதுனால, அதே சமயம் கொரோனா காரணமாக பிஎட் சேர்க்கை குறைந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு 7 அரசு கல்லூரிகள் உட்பட அரசு உதவி பெறும் கல்லூரி, தனியார் கல்லூரிகள்ன்ட்டு நிறைய இருக்குது அப்படிங்கிற விவரத்தை கூறியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, பிஎட் 2 ஆண்டாக ஆக்கிட்டாங்க இல்லைங்களா, அது ஒரு காரணமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஏற்கனவே நிறைய பேர் தகுதி தேர்வு எழுதியே தேர்ச்சி பெற்று பணிக்காக நிறைய காத்திருக்கிற ஒரு சூழல், பதிவு செய்து நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க பதிவு மூப்பு அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு தகவலை குறிப்பிட்டிருக்காங்க. நமக்கு இந்த வீடியோவில் இந்த செய்திகளில் முக்கியமாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று காத்திருக்கிற நண்பர்களுக்காக என்ன செய்தி இடம்பெற்றிருக்குன்னா, அரசு பள்ளிகளில் பல பாடப்பிரிவுகளுக்கு பட்டதாரி ஆசிரியர்கள் உபரியாக உள்ளனர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு தகவல் இருக்குது. இது தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று காத்திருக்கிற நண்பர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறேன். கொரோனா தாக்கம் காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக புதிய நியமனம் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. இதனால் பிஎட் முடித்தாலும் அரசு பணி வாய்ப்பு கேள்விக்குறியாக உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். ஏற்கனவே கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சர்ப்ளஸ் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை சொல்லியிருக்கிறாரு. அதன் காரணமாக பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்திட்ட பிறகு தான் எவ்வளோ காலி பணியிடம்னு கணக்கிட்டு பணி நியமனம் மேற்கொள்வோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக தொடக்க கல்வித்துறையில் தான் அதிக மாணவர்கள் சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.